வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால் قال رسول الله صلى الله عليه وسلم أربع من سعادة المرء المرأة الصالحة والمركب والمركب الهني والجار والجار الصالح والبيت الواسع. رواه أحمد. صدق رسول الله صلى الله عليه وسلم. ஹஜ்ரத் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், இந்த உலகத்தில் ஒரு மனிதனுடைய பாக்கியங்களில் நான்கு விஷயம் பிரதானமானது. அதில் ஒன்று சாலிஹான மனைவி, ரெண்டாவது நல்ல வாகனம், மூன்றாவது சாலிஹான நல்ல அண்டை வீட்டுக்காரர், மூன் நாலாவது விசாலமான வீடு. இந்த நான்கை பெற்றவர் பாக்கியசாலி. இது அகமதிலே பதிவாகி இருக்கிறது. பொதுவாக பாக்கியசாலிகள் என்று இவர்களுக்கு சொல்லப்படுவதற்கான காரணம், முதலிலே சாலிஹான மனைவி. சாலிஹான மனைவி அவரிடத்தில் சலாஹியத், சாலிஹான அமல் இருப்பதனால் அவள் சாலிஹ். சாலிஹான மனைவியினுடைய லட்சணம் என்ன? புருஷன் இருந்தால் அவளை பார்த்தால் சந்தோஷப்படுத்துவாள். புருஷன் இல்லை என்றால் புருஷனுடைய சொத்தையும் பாதுகாப்பாள், மானத்தையும் பாதுகாப்பாள், கற்பையும் பாதுகாப்பாள். புருஷன் ஏதாவது சொன்னால் உடனே கட்டுப்படுவாள். இப்படி அல்லாஹ் ரசூலுக்கு முழுமையாக கட்டுப்படுகிற மனைவிக்கு சாலிஹான மனைவி என்று பெயர். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த அளவுகோலின்படி ஒரு சாலிஹான மனைவி வீட்டில் இருந்தால் அந்த வீட்டுக்கு பரக்கத்து. ஏன்னா அவனுடைய சாலிஹான அமல், எந்த வீட்டில் சாலிஹான அமல் நடைபெறுகிறதோ அந்த வீடு பரக்கத்தாக இருக்கும். அந்த சாலிஹான அமலின் காரணமாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவு லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த். அந்த ஊர்க்காரர்கள் ஈமான் கொண்டு முத்தகி தக்வா உள்ளவர்களாக இருந்தா நம்ம வானத்தையும் திறந்து கொட்டுவோம் பரக்கத்தை, பூமியையும் திறந்து கட்டுவோம் திறந்து கொட்டுவோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியா கொடுப்பான் அப்படின்னு அப்படிதான் கொடுப்பேங்கிறான் அல்லாஹ். ஒரு இடத்துல ஈமானும் தக்வாவும் இருந்தால் உன் வீட்டுக்கு செல்வம் கூரை பீத்து கொண்டு அல்லாஹ் கொடுப்பான் என்பதுதான் இந்த ஆயத்தில் சொல்லப்படுகிற தெளிவான விஷயம். வஅமுர் அஹலக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா. இன்னொரு வசனத்திலே சொல்கிறார், நபியே உங்கள் வீட்டுல குடும்பத்துக்கு நீங்கள் தொழுகை கொண்டு ஏவுங்கள்.
வஸ்தபிர் அலைஹா, நீங்களும் அந்த தொழுகையில நிலைத்திருங்கள். லா நஸ்அல்க ரிசுக்கா, நாம் உங்களிடத்துல ரிசுக்கை நம்ம கேட்கல, அது நஹனு நர்சுக், நாங்கள் நாம் உங்க உங்களுக்கு ரிசுக்கை தருவோம். நீங்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் தொழுகை மற்றுமுள்ள இபாதத், வணக்க வழிபாடு. இந்த வசனத்திலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், எந்த வீட்டிலே தொழுகை நடைபெறுகிறதோ அவனும் தொழுகிறான், வீட்டில் உள்ளவர்களையும் தொழ சொல்கிறான் என்றால் அந்த வீட்டினுடைய ரிசுக்கை அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். அந்த வீட்டுக்கு ரிசுக்கு செல்வம், பரக்கத், அது நிரம்பி வழிகிற ஒரு நிலையை இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆக சாலிஹான பெண்ணினுடைய சாலிஹான அமல் ரிசுக்கு காரணம். அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் போன சம்பவம் குர்ஆன்ல பதிவாக இருக்குது. மூணு சம்பவம் நடைபெற்றது. அதில் ஒரு சம்பவம் என்னென்னா, அவங்க ஒரு ஊரில் போய் கொண்டிருக்கிறாங்க. அந்த ஊர்க்காரங்க அவங்களுக்கு விருந்து கொடுக்கல. அந்த காலத்தில் ரெஸ்டாரண்ட்லாம் இருக்காது, யாராவது விருந்து கொடுத்தா தான் உண்டு, இல்லைன்னா சாப்பிட்றதுக்கும் வழி இருக்காது, தங்குறதுக்கும் வழி இருக்காது. ஆனால் அந்த ஊருக்காரங்க தரித்திரம் பிடிச்சவனோட என்னமோ தெரியல, ஒருத்தரும் கொடுக்கல. ரெண்டு நபிமார்கள் வந்திருக்கிறாங்க, யாருமே அவர்களை கவனிக்கவில்லை, ரெண்டு பேரையுமே உதாசீனம் செய்து விட்டார்கள். இப்போ அந்த ஊரில் ரெண்டு பேரும் நடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. ஒரு சுவர் இடிந்து விழப்போனது. உடனே ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடிந்து விழப்போன சுவற்றை தடுத்து பிடித்து நிறுத்தி அதை செப்பனிட்டு ஒழுங்குபடுத்துகிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அந்த ஊருக்காரன் சோறே தரல, நமக்கு சாப்பாடு தரல, இவனுக்கு நீங்கள் உதவி செய்யணுமா அப்படின்னு கேட்டாங்க. இந்த வேலைக்கு நம்ம ஏதாவது கூலி வாங்கியிருக்கலாம்ல, அதை வச்சு நம்ம சாப்பிட்லாமே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த கேள்விதான் அவங்களுடைய அந்த பயணம் கட்டாகிறதுக்கு காரணம் என்பது குர்ஆன் சொல்லக்கூடிய நீண்ட வரலாறு. அதற்கு அல்லாஹ் காரணம் என்ன சொல்கிறான், ஈச ஹிதர் அலைஹிஸ்ஸலாமே அதுக்கு காரணம் சொல்கிறாங்க. நான் ஏன் இந்த சுவத்தை சரியாக்கி கீழே விழுந்து விடாமல் பாதுகாத்தேன்னா, இப்போ காண தகத்தகு கன்சுன், இந்த சுவத்துக்கு கீழே ஒரு புதையல் இருக்குது. இந்த புதையல் ரெண்டு எத்தீம்களுக்கு சொந்தமானது. இந்த எத்தீம்களுக்கு சொந்தமான இந்த புதையலை பாதுகாக்க வேண்டும். ஏன்னா கான அபூஹுமா சாலிஹா, இந்த ரெண்டு எத்தீம்களுடைய அத்தா ரொம்ப நல்ல மனிதர், சாலிஹான மனிதர். அதனால் இந்த சொத்தை பாதுகாக்க வேண்டியது. தப்சீரில் சொல்கிறாங்க, அத்தானா நேரடி அத்தா இல்லை, ஏழாவது தலைமுறையில் உள்ள அத்தாவா. அப்படின்னா ஏழாவது தலைமுறையில் உள்ள ஒரு பாட்டன் அவர் சாலிஹானவராக, நல்லவராக, சாலிஹான அமல் செய்யக்கூடியவராக, நேர்மையானவராக இருந்த காரணத்தினால அவர் சேர்த்து வைத்த சொத்தை அல்லாஹ் பாதுகாக்கிறான். சொத்தை பாதுகாக்கிறாங்க மட்டுமல்ல, சொத்தை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி ரெண்டு நபிமார்களை அனுப்பியிருக்கிறான் என்றால் அதற்கு காரணம் அந்த அத்தா அவருடைய சலாஹியத், அவருடைய அறம், அதுதான் காரணம் என்றால், ஒரு மனிதனுடைய அறம், நல்ல செயல்கள் என்பது அது அவனுடைய வீட்டிலே பரக்கத் ஏற்படுவதற்குண்டான காரணிகளிலே பிரதானமான ஒரு காரணி என்பதை இந்த ஹதீஸு மற்றும் உள்ள ஆயத்துகளிலிருந்து நாம் தெளிவாக தெரிந்து கொள்கிறோம். ஒரு மனிதர் பெரிய மனிதர், நல்ல மனிதர் என்றால் அவரே பரக்கத்து தான். அப்போ அவர் வீட்டில் இருப்பதும் பரக்கத். சாலியான ஆணோ பெண்ணோ அவர்கள் வீட்டில் இருந்தால் அந்த வீட்டுக்கு பரக்கத். அந்த வீட்டில் நல்ல அமல்கள் நடைபெறுகிறது என்றால் அந்த வீடு பரக்கத். அந்த வீட்டிலே அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் இறங்கிக் கொண்டே இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே சிறந்த வாகனம் அப்படிங்கிறது ஆக்சிடெண்ட்டாக பெரும்பாலும் வராது. அதே மாதிரி மேக்சிமம் வராத சில வாகனம் வாங்கினதுலேருந்து ஒரே ஆக்சிடெண்ட்டாக இருக்கும், அல்லது ஒரே செலவு நமக்கு வாங்கிக்கிட்டே இருக்கும். அப்படி வாங்கக்கூடிய அப்படிலாம் வாங்காமல் ஓரளவுக்கு நமக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய, பயன்பாட்டை தரக்கூடிய வாகனத்திற்கு சிறந்த வாகனம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அல் மர்கபுல் ஹனி. மூணாவது சாலிகான அண்டை வீட்டுக்காரன் பக்கத்தில் இருக்கிறான், எப்பவுமே நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பான். அவன் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்க, அது மிகப்பெரிய தொல்லையாக அமைந்துவிடும். எனவே நாம் சாலியாக இருந்தால் மட்டும் பத்தாது, பக்கத்து வீட்டில் சாலியானவராக இருந்தால் தான் நமக்கு நிம்மதி. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டாங்க, பல விஷயங்களை பாதுகாப்பு தேடினாங்க. அப்படி பல விஷயங்களில் பாதுகாப்பு தேடும் பொழுது ஒமின் ஜாரி சூஇ, கெட்ட அண்டை வீட்டுக்காரனை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினார். அப்போ நல்ல பாதுகா நல்ல அண்டை வீட்டுக்காரன் கிடைப்பது அது மிகப்பெரிய பாக்கியம். எனவே தான் அதாவது அபூ ஹம்சா சக்ரான் என்ற பெரிய முஹத்திஸ், ஹதீஸ் கலையினுடைய மிகப்பெரிய மேதை, அவர் அவரை பற்றி வரலாற்று ஒரு செய்தி வருது. அவங்க பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு யூதர். அந்த யூதர் தன்னுடைய வீட்டை வந்து விற்கிறார். அதுக்கு என்ன விலைன்னு கேட்டால் நானூறு திர்ஹம் சொன்னார். என்னப்பா வீட்டுக்கு அவ்வளோ விலையா அப்படின்னு கேட்டப்போ, வீட்டுக்கு விலை ரெண்டாயிரம் திர்ஹம் தான், ஆனால் என் பக்கத்தில் அபு ஹம்சா சக்ரான் இருக்கார், அவர் நல்ல மனிதர், அவர் மாதிரி ஒரு ஆள் கிடைக்காது, அவர் பக்கத்தில் இருக்கிறதுனால அவருக்கு ரெண்டாயிரம் விலை, ரெண்டாயிரம் சேர்த்து மொத்தம் நாலாயிரம் நானா. அப்போ ஒரு மனிதனுடைய மதிப்பு என்பது அவர் நல்லவராக அறம் செய்யக்கூடியவராக இருந்தால் அவர் பக்கத்தில் அமைந்து விட்டால் அதனால் வீட்டுக்குடைய விலையை கூட கூடிடும். இது கேள்விப்பட்ட அபு ஹம்சா என்ன பண்ணாங்க, அப்படியே அந்த வீட்டுக்கு போய், எப்பா ஏன்பா அந்த வீட்டை விற்கிற, அது எவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்கான்னு பாருங்க, ஏன் வீட்டை விற்க தேவை இருக்குது அப்படின்னு. அப்படின்னா உனக்கு நாலாயிரம் கிராம இவர் கொடுத்துட்டு நீ போகாத இங்கேயும் இருன்னு சொன்னாராம்.
இப்படிப்பட்ட நல்ல சா நல்ல சாலிஹான நல்ல அண்டை வீட்டுக்காரர்கள் கிடைத்தால் அது பெரிய பாக்கியம். மூணாவது விசாலமான வீடு. வீடு விசாலமாக இருந்தால் தான் கல்பு விசாலமாகும். கல்பு விசாலமாக இருந்தால் தான் நம்மளுடைய எண்ணங்கள், அதாவது செயல்பாடுகள் எல்லாமே விசாலமானதாக இருக்கும். பார்வை விசாலமாக இருக்கும், நம்முடைய செலவு விசாலமாக இருக்கும். இல்லைன்னா வீடு இடம் சுருக்கமாக இருந்துச்சுன்னா கல்பு சுருங்கிடும். அப்போ நம்முடைய பார்வை குறுகிய கண்ணோட்டத்தில் நாம் பார்க்கக்கூடியவர்களாக ஆகிவிடுவோம். நிறைய நம்ம கொடுக்கணுங்கிற எண்ணம் நமக்கு என்ன செய்யாது, வராது. அதனால் சாலிஹான மனைவி, ரெண்டாவது ப-, சாலிஹான அண்டை வீட்டுக்காரன், நல்ல வாகனம், விசாலமான வீடு, இந்த நாளும் ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் கிடைக்கப்பட்டால் அவன் சீதேவிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஆதத் சயீத் அப்படின்னா பாக்கியசாலி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு நேர் மாற்றமா இருந்தா அவன் மூதேவி அப்படிங்கிற மாதிரி, அதாவது அபாக்கியவான் அப்படிங்கிற மாதிரி அதனுடைய எதிர்பொருள் நமக்கு ஏற்படுகிறது. ரப்புல் ஆலமீன் அத்தகைய பாக்கியத்தை துன்யாவிலும் ஆகிரத்திலையும் தந்து அருள் புரிவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.